காலை வணக்கங்கள். காலை மதியம் ஆயிட்டு மதிய வணக்கம். குறிப்பா இங்க வந்திருக்கிற நம்மளுடைய அருள் தந்தை அவர்களுக்கும் அண்ணன் இலாரி அண்ணன் அவர்களுக்கும் வந்திருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். இந்த இனிய இந்த கிறிஸ்துமஸ் விழாவினை கிறிஸ்து இயேசுனுடைய பிறப்பை நினைவு கூர்ந்து இந்த விழாவை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு விசேஷமா வந்திருக்கிற அந்த சிறு குழந்தைகள் எல்லாரும் நீங்க தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஐயா காலையிலே சொன்னாங்க, அஹ் கிறிஸ்து இயேசுனுடைய பிறப்பு வந்து முதன் முதலா ஆடு மேய்க்கிறவர்களுக்கும் சாதாரண மக்களுக்கு அறிவிக்கப்பட்டுச்சு. அது எப்படி அறிவிக்கப்பட்டுச்சுன்னா, உங்களுக்கு ஒரு நற்செய்தி அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து யூத பாரம்பரியத்தின்படி யூதர்கள் இன்னைக்கு இருக்கிற பிராமணருக்கு ஈக்குவல் ஈக்குவலானவங்க. அவங்க வந்து ஆண் ஆதிக்கம் நிறைந்த சமூகமா இருக்கிறவங்க. அந்த யூத வம்ச வழியை பத்தி எழுதின மத்தேயு அவருடைய புஸ்தகத்துல அந்த நற்செய்தி நூல்ல சொல்லியிருக்கிறாரு, ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான் அப்படின்னு இருக்கும். ஆபிரகாம் ஈசாக்கை கண்டிப்பா பெற்க முடியாது, அவங்க மனைவி தான் பெற்றிருப்பாங்க. ஆனா ஆண் ஆதிக்க சமூகமா இருந்தனாலையும் கிறிஸ்து இயேசு யூதர்களுக்கு அரசரா அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்த யூத அரசராகிய மெசியா வருவாருங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காண்டி மத்தேயு அவர்கள் அவர்களுடைய நூல்ல கிறிஸ்து இயேசுவாகிய இந்த இரட்சகரை அவர் வந்து யூத பாரம்பரியத்திலிருந்து வந்த யூதருக்கு அரசர் அப்படிங்கிறத காட்டியிருப்பாங்க. அப்ப அவருடைய வம்ச வரலாறை சொல்லும் பொழுது இந்த ஆண் ஆதிக்க வம்சமா இருக்கிறதுனாலே அவரு அவங்க யூத பாரம்பரியத்தை அழகா அவங்க கடைபிடிச்சிட்டு வந்தனாலையும் நீங்க நற்செய்தி நூல்களை வாசிங்கன்னா தெரியும், அவங்க அடிக்கடி யூஸ் பண்ற வார்த்தை என்னன்னா, நாங்க ஆபிரகாமின் பிள்ளைகள்னு சொல்லுவாங்க. அவங்க ஆபிரகாமின் பிள்ளைகள் சொல்றதுல ஒரு பெரிய பெருமைப்பட்டவங்க அவங்க. அந்த புதிய ஏற்பாடு நூல் சொல்லுகிறது, புதிய ஏற்பாட்டுல இருக்கிற அஹ், சுவிசேஷங்களா இருந்தாலும் சரி, மற்ற நிருபங்களை நீங்க படிச்சாலும் தெரியும், இந்த கிறிஸ்து இயேசுவை பற்றியும் இந்த யூதர்களை பற்றியும் புறஜாதியினர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. இந்த புறஜாதியினரை யூதர்கள் வந்து எக்காரணத்தை கொண்டு அவங்களுடைய இதுல சேர்க்கவே மாட்டாங்க ஆட்டையில. வேதம் சொல்லுகிறது ஒரு இடத்துல புனித பவுல் சொல்றாரு, அஹ், பேதுரும் நானும் ஒரு அந்நியர் ஒரு கிரேக்கருடைய வீட்டுல உணவு அருந்திக்கிட்டு இருந்தோம். அப்போ யாக்கோபு, அதாவது முதல் திருச்சபையினுடைய தலைவராகிய யாக்கோபின் இடத்துல இருந்து ஆள் வர சொல்ல இவரு டக்குன்னு அவங்கள பார்த்து எந்திரிச்சு சாப்பிடாத மாதிரி நடிச்சாரு, ஒரு மாயமானம் பண்ணிட்டாருன்னு சொல்லி அஹ், புனித பவுல் அவர்கள் புனித பேதுருவை கண்டிச்சிருப்பாங்க. என்னன்னா, ஏன்னா இந்த சாதிய வன்ம தீண்டாமைங்கிறது அங்க ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. யூதர்களை பொறுத்தளவுல யூதர்களை தவிர மத்த எல்லாரையுமே அவங்க ஒரு பொருட்டாவே எண்ண மாட்டாங்க. யூத தேவாலயத்துக்குள்ள யூதர்களை தவிர மத்தவங்க உள்ள போக முடியாது. பவுல் ஒரு இடத்துல குறிப்பிட்டு சொல்லுவாரு, தீமோத்திங்கிற நபர் வந்து நான் அவரை விருத்த சேதனம் பண்ண வச்சேன், யூத பாரம்பரியங்களை கடைபிடிக்க வைத்தேன். காரணம் என்னன்னா, யூதர்களுடைய பாரம்பரியத்தின்படி பாரம்பரியத்தை கடைபிடிச்சிட்டு இருக்கிற நல்ல தீவிரமா இருந்த யூதர்கள் கிறிஸ்தவர்களா மாறினாங்க. அப்ப அவங்க அவங்களுடைய லைஃப்ல என்னத்தை கடைபிடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா யூத பாரம்பரியத்தை கட்டுக்கோப்பா கொண்டு வந்தாங்க. இப்ப ஏன் இதை நம்ம இங்க பேசிக்கிட்டு இருக்கோம்னா, இன்னைக்கு கிறிஸ்து இயேசுவினுடைய பிறப்புங்கிறதும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய சட்டத்தின் மூலியமா நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தின் நிமித்தமா தான் இன்னைக்கு நம்மளையும் இந்த அரசாங்கமும் சரி அதிகார வர்க்கம் கண்ணோக்கி பார்க்குது. அன்றைய நாட்கள்ல யூதர்களால புறக்கணிக்கப்பட்ட மக்களை கிறிஸ்து இயேசுனுடைய பிறப்பு மாத்துனுச்சு. அதனால இன்னைக்கு புனித புனித பவுல் மூலியமாகவும் அவருடைய நிருபங்கள்லாம் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், லெட்டர்ஸ் எல்லாம் நம்ம வாசம்னா தெரியும். வேதம் மிக தெளிவா குறிப்பிட்டு சொல்லும், கிரேக்கன் என்றும் யூதன் என்றும் இங்க ஒரு பாகுபாடும் கிடையாது, ஆண் என்றும் பெண் என்றும் இங்க ஒரு பாகுபாடும் கிடையாது. எதுல? கிறிஸ்தவத்துல. அப்ப அந்த கிறிஸ்தவத்துல இந்த பாகுபாடுலாம் இல்லாதத அப்படியே புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் என்ன பண்ணார்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ள அதை கொண்டு வந்தார். இன்னைக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எந்த சமூகத்துல நீங்க பிறந்திருந்தாலும் உங்களுக்கு சமூகத்தின் அடிப்படையில இன்னைக்கு வந்து கோட்டான்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா நம்மளுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகளை அந்த அதன் அடிப்படையிலே கொடுக்குற, உங்களுக்கு பிறப்பின் அடிப்படையில மறுக்கப்பட்ட உரிமைகளை இந்த பிறப்பின் அடிப்படையிலே.